நான் உயிர் காவலன் உறுதிமொழி. நான் உயிர் காவலன் உறுதிமொழி. கோயம்புத்தூர் எனது நகரம். அதில் நான் பெருமைப்படுகிறேன். சாலையில் அனைவரும் பாதுகாப்பாக இருந்தால் சாலைகள் அனைவருக்கும் பாதுகாப்பாக இருக்கும் என நான் நம்புகிறேன். நான் வாகனத்தை இயக்கும் பொழுது தலைக்கவசம் அணிவேன். இருக்கை பட்டை அணிவேன். அலைபேசி பயன்படுத்த மாட்டேன். சாலை விதிகளை பின்பற்றுவேன். சாலையில் செல்லும் ஒவ்வொரு உயிரையும் என்னுடையதாக மதிப்பேன். சாலை பாதுகாப்பு எனது உரிமை மற்றும் எனது கடமை என்பதை நான் அறிவேன். எனது நகரத்தை விபத்தில்லா நகரமாக மாற்ற என்னால் இயன்ற அனைத்தையும் செய்வேன். எனது நகரத்தை விபத்தில்லா நகரமாக மாற்ற என்னால் இயன்ற அனைத்தையும் செய்வேன். நான் உயிர் காவலனாக இருப்பேன் என்று உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.